இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மூன்று மணி நேர விசாரணைக்கு பிறகு வெளியே வந்த நடிகை கௌதமி, ஒரு முக்கியமான வழக்கு தொடர்பாக புகார் அளித்துள்ளேன். ராமநாதபுரத்தில் நடிகை கௌதமி பேட்டி. திரைப்பட நடிகை கௌதமி ராமநாதபுரம் மாவட்ட எஸ். பி. அலுவலகத்தில் உள்ள மாவட்ட குற்றப்பிரிவு அலுவலகத்தில் புகார் அளிப்பதற்காக வந்திருந்தார். மூன்று மணி நேரத்திற்கு மேல் எஸ். பி. அலுவலகத்தில் மாவட்ட குற்றப்பிரிவு புகார் தொடர்பான விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையில் உயர் போலீஸ் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் மூணு மணி நேரத்திற்கு பிறகு வெளியே வந்த நடிகை கௌதமி இடம் எது தொடர்பாக புகார் அளித்துள்ளீர்கள், யார் மீது புகார் அளித்திருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு, இது ஒரு முக்கியமான வழக்கு, ஒரு முக்கியமான பிரச்னை தொடர்பாக புகார் அளித்திருக்கிறேன். அது என்ன என்பது போக போக உங்களுக்கு தெரிய வரும் என்று கூறினார். இது நில மோசடி வழக்கா என்று கேட்டதற்கு, அது பற்றி முழு விவரங்களையும் இப்போது தெரிவிக்க முடியாது, வரும் காலங்களில் அது பற்றி உங்களுக்கு தெரியும் என்று கூறினார். திரைப்பட நடிகை கௌதமி ராமநாதபுரம் எஸ். பி. அலுவலகத்திற்கு புகார் அளிப்பதற்காக வந்ததைத் தொடர்ந்து அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது. வணக்கம்.
என்ன பண்றாங்க?
நீ என்ன பண்ற?
கொஞ்சம் கொஞ்சம்
ஒன்றும் இல்லை.
பார்த்து பார்த்து பார்த்து.
நாங்கள் எடுத்துக்கிறோம், ஒன்றும் இல்லை. ஏ, வரிசையா வைங்க.
கீழே இறக்கி போனேன்.
ஆ மேடம், எது சம்மந்தமான புகார் என்ன இங்கே கம்ப்ளைண்ட்?
சொல்லுங்க மேடம்.
டீட்டெயில்ஸ் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க முடியாது.
கீழே வை.
இந்த விஷயம் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
நீ கீழே வைப்பா.
ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு விஷயமா இங்கே வந்திருக்கேன். அண்ட் என்ன எக்ஸ்ப்ளனேஷன்
கீழே வை.
கையை வச்சு அமுக்காத, கையை
இங்கே பாரு,
கொடுக்கணுமோ, என்ன
தூக்கு மேல.
இங்கே பாரு.
டீட்டெயில்ஸ் கொடுக்கணுமோ அது சம்மந்தமாக நான் வந்திருக்கேன். அவ்வளோதாங்க.
புகார் யார் மேல கொடுத்துருக்கீங்க?
சரி, கொஞ்சம் பேர்.
என்ன வழக்கு மேடம்? இதை நில மோசடிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே, அது எ- எந்த வழக்கு சொன்னாதான் அது.
என்ன வேலை?
எல்லா விவரங்களும் உங்களுக்கே தெரிய வரும். நான் இன்னும் சொல்ல போனால் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது.
இந்த ஏற்கனவே அந்த ஒரு பு- புகார்ல த- சம்மந்தப்பட்டவர் தானே?
ஏற்கனவே இல்லைங்க, அது போக போக எல்லாருக்கும் தெரியும் யார் எதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது.
இப்போ ராம்நாடு உள்ள நிலமா மேடம்? இங்கே புகார் எதுக்காக?
ஆமாங்க ஆமாங்க, ராம்நாடுக்கு சம்மந்தப்பட்ட விஷயந்தான்.
இல்லை மேடம், இங்கே வந்து புகார் கொடுத்துருக்கீங்க, யார் மேலே கொடுத்துருக்கீங்க, எதுக்காக கொடுத்துருக்கீங்க மட்டும் சொன்னால்.
எது மோசடி பண்ணியிருக்காங்களா?
அதுதான் சொல்கிறேன். இந்த ஸ்டேஜில் இல்லை, இந்த ஸ்டேஜில் அந்த விவரங்கள் எல்லாம் நான் சொல்கிறது சரியாக இருக்காது. போக போக எல்லா விவரங்களும் உங்களுக்கு தெரியும்.
Okay madam.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
Thanks madam.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.